ஒரு சமூகம் ஒரு இழப்பை காசா பாக்குது, ஒரு சமூகம் ஒரு இழப்பை ஓட்டா பாக்குது, ஒரு சமூகம் ஒரு இழப்பை கேலின் கையை நையாண்டி செஞ்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கு. இது ரொம்ப வேதனையான ஒரு அரசியலுங்க. நீங்க பணம் இருபது லட்சம் கொடுத்து இயலாதவர்களை, உழைக்கிற மக்களை, சாமானிய மக்களை, அவங்களுக்கு இருபது லட்சம் பெரிய காசு தான், அதுல மாற்றுக்கருத்தே இல்லை. எனக்குமே பெரிய காசு தான் இருபது லட்சம், இருபது லட்சம் பெரிய காசு, அதுல மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனால் அதை நீங்க கொடுத்துட்டு வாங்கின அரசியல் ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, அதுதான் மோசடியான வேலை. சரி, அதெல்லாம் இருக்கட்டுங்க, அந்த மோசடியெல்லாம் நம்ம பேசிக்கலாம். ஆனா ரெண்டு பேருக்கு ஏன் கொடுக்கல? முப்பத்தொன்பது பேருக்கு கொடுத்தீங்க, ரெண்டு பேருக்கு கொடுக்கல. அந்த ரெண்டு பேருக்கு கொடுக்கல, கொடுக்கப்படாததுக்கு காரணம் என்ன சொல்றீங்க? ரெண்டு பேருடைய வழக்கு அங்க இருக்கு. வழக்குக்கும் நிவாரணம் கொடுக்கறதுக்கு என்னங்க தொடர்பு? வழக்குக்கு நிவாரணம் கொடுக்கறதுக்கு என்ன தொடர்பு? எனக்கு புரியல. ஏன் இந்த ரெண்டு பேருக்கு அவங்க கொடுக்கல? ஏன்னா இந்த ரெண்டு பேருடைய பெயரில் தொடுக்கப்பட்ட வழக்கு போலியானது என்று நேரடியாக உச்ச நீதிமன்றத்துல காணொளி வாயிலாக சாட்சி சொன்னாங்க.